மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் மீண்டும் காட்டு யானையின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. மூணார் ராஜீவ்காந்தி காலனியில் கடந்த தினம் இரவில் இறங்கிய காட்டு யானை விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தியது. குடித்தண்ணீர் குழாயையும் காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது.
மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானைகள் இறங்கி சேதங்களை ஏற்படுத்தும் சம்பவங்கள் தொடர்கின்றன. மூணார் ராஜீவ்காந்தி நகரில் கடைசியாக காட்டு யானை இறங்கி சேதங்களை ஏற்படுத்தி கடந்த தினம் இரவு மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை வாழை உட்பட உள்ள விவசாய விளைவுகளை சேதப்படுத்தியது.
நைட்டு 1 மணிலேருந்து விடிய விடிய யானை தொல்லை ரொம்ப. ஒரு குட்டி யானையும் ஒரு பெரிய யானையும் வந்து இருக்கிற வாழையெல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. தண்ணி பைப்பெல்லாம் உடச்சிட்டு போயிடுச்சு. யானை சல்லியம் ரொம்ப இருக்குது எங்களுக்கு.
போயிடுச்சு. இதனால குடி தண்ணி பைப்பெல்லாம் உடஞ்சி போச்சு. அதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பாதுகாப்புக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்.
இந்த பகுதியில் குடிநீருக்காக பயன்படுத்தி வந்த குழாய்களையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. இரண்டு யானைகள் தான் மக்கள் வசிக்கும் பகுதியில் வந்தது. பெரியாவாரை பழையாடு பகுதியில் தான் காட்டு யானைகள் இந்த பகுதிக்கு வந்தது. தினந்தோறும் காட்டு யானைகள் அட்டுழியம் அதிகரித்த நிலையில் இங்கு வசிக்கக்கூடிய குடும்பங்கள் பயத்தில் ஆழ்ந்துள்ளனர். காட்டு யானைகள் நிரந்தரமாக ராஜீவ் நகர் உட்பட உள்ள பகுதிகளில் நிலை உறுதிப்படுத்துவது இங்கு வசிக்க இயலாத நிலையை தொடர்கிறது. உடனடியாக காட்டு யானைகளை உள்வனத்திற்கு விரட்ட தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.